மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் சொல் சத்தத்துக்குள்ளே சதாசிவம் பார்த்து சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்து அப்போ சத்தத்தில் சதாசிவத்தை எந்த நேரமும் இயக்கத்தை பார்க்கணும் சதாசிவம்னா எந்த நேரமும் இயக்கம் அந்த இயக்கத்தை பார்ப்பேன் உ அறிவில் சிவலிங்கத்தை பார்க்கணும் ஆணும் பெண்ணும் இணைஞ்சதை பார்க்கணும் அதனால் சத்தத்துள்ளே சதாசிவம் பார்த்து சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்தோம் இந்த இப்போ எங்கேயாவது ஒரு ஊட்டாண்டை ஒரு விளக்க கொல்தி வச்சால் உன்னால் இங்கேருந்து பார்க்க முடியுமா ஆனால் எங்கேயாவது ஒரு மோலாட்சா அது கேட்க முடியும் கேட்குது அப்போது உன்னால் எதை கவனிக்க முடியும்னா சத்தத்தை கவனிக்க முடியும் இந்த சத்தம்ன்றது உலகத்தில் இருக்கிற சத்தம் ஒன்று உனக்குள்ளே இருக்கிற சத்தம் ஒன்று உலகத்தில் இருக்கிற சத்தங்களை கேட்டிங்கன்னா ஒரு வெறுப்பு வரும் ஏன் அப்படி அட்டழி பண்ணிங்கிறானுங்க இவ்வளோ சத்தம் போட்டுங்கிறானுங்க இவ்வளோ எச்சல் பண்ணுறானு அதே நேரத்தில் உனக்குள்ளே கேட்குற சத்தத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வரும் அந்த பயம் வந்து பயம் வந்து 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 இல்லை இது நமக்குள்ளே நடக்குது இந்த சத்தத்தை நம்ம கேட்கணுன்னும் போது ஜோதியால் கூட மனசை அழிக்க முடியாது நாதத்தால சத்தத்தால் மனசு அழைக்கணும் இந்த சத்தத்தை கூடவே நீ வாழும் போது உண்மையான ஆன்மீகத்தில் போனா ஏதோ கொடுமை உட்காந்த கூட்டி ஏதோ போற போக்க ஆன்மீகத்தை பார்க்கறது அது வேற விஷயம் ஆனா உண்மையான ஞானத்தாடையனோ இதில் போனோம்னா நீ அந்த சத்தத்தையே கவனிச்சுக்கணும் வாழ்க்கை அப்போ உன் மனம் அந்த சத்தத்தோட இணைஞ்சிடும் இணையும் போது அது எங்கேருந்து அந்த சத்தம் கிளம்பி வந்ததோ ஆரம்பத்துல அங்கே எத்தனை போய் சேர்த்துருவோம் அதனால்தான் சொன்னார் விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குரு அது ஆயிடும் நான் நெல்ல குரு அந்த சத்தம் தான் உனக்கு குருவாக மாறும் அது கூடவே நீ போனீங்கன்னா அது எங்கே போய் சேர்க்கணுமோ கடவுள்கிட்ட அதை சேர்த்துட்டு போய்டோன்னா அப்படிப்பட்ட சத்தத்தை நாலே உள்ள கேட்கும் அதனால ஓங்காரம் நாதம் ஓங்காரம்ன்றது சக்தி நாதம்ன்றது சிவம் அப்போ சிவமும் சக்தியுமாக தான் உலகம் இருக்குது ஆகாயமும் பூமியும் இருக்குது ஆணும் பெண்ணும் இருக்குது இரவு பகலு இருக்குது எல்லாம் ரெண்டாக தாங்குது இது ரெண்டாக இருக்கிற வரைக்கும் ஏக்கம் உண்டு ஒன்றாச்சுன்னா ஏக்கம் போச்சு அதனால் உனக்குள்ளவோ மூலாதாரம் ஆன்மான்னு ரெண்டு இருக்குது மூலாதாரத்தில் சக்தி இருக்குதா தலையில் ஆன்மா இருக்குது ரெண்டும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன் ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டுனு சொன்னால் நீ கடவுள்

என்ன நினைக்கிறாரா தாழ என்ன செஞ்சுட்டு நான் பாப்பா போயிட்டு போறேன் கால கொடுத்து போறேன் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் வந்துடு அப்படின்னு எல்லாம் வாங்கி அடிச்சேன் வாங்கி அடிச்சு எடுத்து போய் பாட வந்து வளம் அதிகமா தான் கொடுத்த இன்னொரு காலம் முடியும்

இல்ல நான் ஒரு கோ காரணமா வந்துறேன் வா வா வந்துறா இப்போ ஒரு ஃபார்மட்ல நமக்கு ஒரு என்ன உருவலா நான் அப்படிட்டு காப்பி கர்ணனமா போறோம் கர்ணனமா செஞ்சே காப்பி சிபோ ஹம் காப்பி லைன வெளிய திப்பாங்க ஒவ்வொரு ஒருது அப்படிதா காப்பி அப்படியே

ஒரு செக்கெட் ஆச்சு ஆஹ் இருக்கீ உனக்கு இதுதான் வைக்கணும்னு எனக்கு நான் எதுவும் பாடலை உனக்கு தேவைன்னு எனக்கு தேவைன்னு ஏதோ நாளா அப்படின்னு சொல்லுவேன் சார் நான் முடியா சாப்பிட போறா ஒரு செக்கெட் இருக்கு ஆஃபர் குடுத்துடா எனக்கு பாவமா இருக்கு நான் ஒரு மனுஷா அது நினைச்சல்ல நம்ம அந்த கப்பல தெரிஞ்சது என்ன மன்னிச்சதுமா நான் என்ன பாக்கறேன் மனசு பாரு நீ எனக்கு உன் பேரன்னு நான் அப்படின்னு ຍືດຕາມສໍານັກງານສາທ மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்